வணக்கம். மார்கழி முடிந்தது, கோலங்கள் எல்லா தெருக்களும் போட்டு பார்த்து நம்ம முடிஞ்ச பிறகு திடீர்னு என்னடா நிறைய கோலங்கள் இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீனிவாசபுரத்தில் வந்து அவங்க அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை ரொம்ப அழகாக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அந்த கோல போட்டிகளை வைத்து சுமார் ஐம்பத்தொன்று பெண்மணிகளும் குழந்தைகளும் சேர்ந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரோடை, அந்த வீதி எல்லாம் வந்து ரொம்ப அழகாக கோலம் போட்டுட்டு அதை வந்து காம்படேட் அந்த காம்படிஷனுக்கு வந்து அந்த போட்டிக்கு ரெண்டு ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க. சுதாகர் சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டும் ப்ளஸ் ஒரு இன்னொருத்தர் ஒரு டிசைனராக இருக்கிறாங்க, அவங்க வந்து பாலவினிதான்னு சொன்னவங்களும் வந்திருந்தாங்க. இந்த ஸ்ரீனிவாசபுர மக்களுக்கு ஒரு இறைபக்தியும் ஒரு ஒரு சமூக நலமும் இல்லாமல் இப்படி ஒரு செயலை வந்து I think பொங்கலெல்லாம் முடித்து எல்லாரும் டயர்டாக இருப்போம். பட் அதை வந்து அந்த குடியரசு தின விழா முன்னிட்டு அடுத்த சந்ததியர்களுக்கு அந்த கூடி இருந்து மகிழணும் அப்படின்றத நம்ம மார்கழியில் நம்ம படிச்சிருக்கோம். கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கூடி இருந்து பண்ணுறது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து கோலப்போட்டியும் ட்ராயிங் காம்படிஷன், குழந்தைங்களுக்காக ட்ராயிங் காம்படிஷனும் நடத்தினாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சுமார் அம் ஐம்பதுலேருந்து அறுபது மாணவ மாணவிகள் அதில் வந்து பங்கேற்றாங்க. அண்ட் I think இந்த ஒரு அந்த கிரெடிட் நம்ம சொல்லணுன்னா அந்த நல சங்கத்துக்கும் அந்த நண்பர்கள் நல சங்கத்துக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும், ஏன்னா அந்த ஒரு சிந்தனை இருந்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேரணுன்ற ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் இந்த இதை பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் நிறைய இந்த மாதிரி விழாக்களை கொண்டாடணும், சேர்ந்து கூடி இருந்து குளிர் குளிர்ந்தேலோர் எம்பாவாய் மாதிரி இருக்கட்டும் என்று. ஏன்னா அவங்க வந்து திருநீர்மலை அடிவாரத்தில் தான் இருக்காங்க அந்த ஸ்ரீனிவாசபுரம் மக்கள் எல்லாருமே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் அந்த ஊரை சேர்ந்த ஆளுன்னு சொல்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ட் நாளைக்கு வந்து ஒரு பொங்கல், சமத்துவ பொங்கலும் ஊர் மக்கள் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே இடத்துல எல்லா பெண்களும் சேர்ந்து சமைத்து சேர்ந்து பால் சோறு மூட நெய் பெய்து முழுங்கை வழிதோட மாதிரி, பால் சோறு கிடையாது, பட் நல்ல அழகான ஒரு மதிய உணவை வந்து ஒரு பிரிஞ்சி அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. I think நாளைக்கு அதை பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்றது. அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்றைக்கியோட வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வந்து நடனம், போட்டிகள் மற்றும் உணவு. ஸோ அந்த வீடியோஸை நான் உங்களுக்கு ஷேர். சீனிவாசபுரம் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் மூலமாக இன்றைக்கி வந்து கோலப்போட்டி நடக்கிறது. ஸோ இதோடைய முக்கிய ஹெட்ஸ் இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாரும் தான் இதோடைய ஆணி வேரா இருந்து மிக நாள் ஒரு பத்தாவது வருடமாக இந்த கோல போட்டிங்க நடக்கிறது. ஸோ ஜஸ்ட் உங்களோட experience, what do you feel? Okay,
எங்கள் ஊர் பேர் சீனிவாசபுரம். இந்த பல்லாவரம் பகுதியிலே ஒரு சிறிய பகுதி. இது வந்து ஒரு ஓரமான ஒரு பகுதி. இங்கே மக்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் வாழ்கிறோம். ஒரு முந்நூறு குடும்பங்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஒற்றுமையாக இருக்கணும், மக்களிடையே வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் எங்கள் ஊரில் வந்து பத்து வருஷமாக இதே மாதிரி பொங்கல் விழா நடத்துறது. ஏன்னா நம்மளுடைய திருநாட்கள்லேயே வந்து தமிழர் திருநாளுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால் அந்த தமிழர் திருநாளை கொண்டாடுறதுல நாங்கள் ரொம்ப ஆர்வமாக அந்த காரியத்தை செய்கிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே ஒரு சமத்துவ பொங்கல் வரும், அங்கே வந்து ஒரு சம பந்தி வரும். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சேர்ந்து சாப்பிட்டு மக்களுடைய அன்பை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டது தான் இந்த. அதுலேயும் வேறு தேவனுக்காக தேசத்துக்காகங்கிற ஒரு கான்செப்டை வேறு நாங்கள் வச்சுக்கிட்டோம். ஏன்னா குடியரசு தினம் வரும், அது தேசத்துக்காக சாமி கும்பிடுவோம், நன்றி செலுத்தணும் கடவுளுக்கு. அதுக்காக வேண்டி இந்த ரெண்டையும் சேர்த்து தான் இந்த பொங்கல் விழா ப்ளஸ் குடியரசு தின விழான்னு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ தேசபக்தியும் இறைபக்தியும் சேர்ந்து கொண்டாடுறீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ம் ஆ
அண்ட் இந்த கோல போட்டிகள் எத்தனை பேர் சுமார் கலந்துருக்காங்க?
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நூறு பேர் கூட வந்திருக்கிறாங்க, நூறு எழுபத்தஞ்சி.
ஓகே
இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கிறாங்க.
ஓகே,
ஏன்னா வேலை இருந்ததுனால, ஸ்கூல் இருந்ததுனால நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. அதே போல் தொடர்ந்து லீவ் இருந்ததுனால ஊர்களுக்கு போனவங்களும் வரல.
இதுவே
அதனால இந்த வருஷம் இருக்குது.
ஓகே
ஆனால் நாளைக்கு வந்து எல்லாருமே கலந்துக்குவாங்க சமபந்தியில்.
ஓகே, ரொம்ப
வள்ளியூர் நமஸ்காரம். வள்ளியூர் நமஸ்காரம்.
சரி. இந்த போட்டிக்காக ஜட்ஜஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, சுதாகர் மற்றும் சார். நீங்க ஒரு வார்த்தை.
இல்லை, பரவாயில்ல மிஸ்.
ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஏற்கனவே அவர் வந்து ஸ்ரீனிவாசபுரத்தில் வந்து நிறைய காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் கண்டக்ட் பண்ணி அவர் ஜட்ஜாக இருந்திருக்காங்க.
போன வாட்டியே பேசிட்டேன் மேம், நிறைய பேசிட்டேன் மேம்.
ஓகே, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தோணுது ஃபர்ஸ்ட்?
வணக்கம். என்னோட பேர் பாலவனிதா. இந்த ஒரு ஒரு சமத்துவ பொங்கல் இது இது செலிப்ரேட் பண்ணி இன்வைட் பண்ணினதுக்கு first I thank to all. And இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்ப இப்போ நான் காலகட்டத்தில் நடக்கிறது வந்து ரொம்ப அதிசயம். ஏன் அப்படின்னா எல்லாம் ஃப்ளாட்ஸில் ஒரு ஒருத்தர் பார்த்துக்கிறதே வந்து ரேரான ஒரு சர்க்கிளில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஃபோனு, ஃப்ளாட்ஸு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்க காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லாரும் சமத்துவமாக ஒன்றா இருந்து ஒரு கோலங்கள் போட்டு அதில் வந்து யார் எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது இது பத்தாவது வருஷம். அந்த பத்தாவது வருஷத்தில் என்ன இன்வைட் பண்ணியிருக்கிறது ரொம்ப thank. And இது ஒவ்வொரு வருஷமும் இல்லை, பல வருஷங்கள் இது கண்டினியூ ஆகணும் அப்படின்றது என்னோட ஆசை.
Okay, அப்புறம்
Thank you.
நமது ஸ்ரீனிவாசபுரம் நண்பர்கள் சங்கம் சார்பாக இந்திய தேசிய திருநாட்டின் குடியரசு தினத்தை வந்து சிறப்பிக்கிற வகையில் வந்து இன்றைக்கி அனைத்து மகளிர்களுக்கும் வந்து கோலப் போட்டியானது நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கல? வந்தாங்க சார். செக்ரட்டரி, உங்களுக்கு செக்ரட்டரியா ஏதோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்க
இது வந்து மேன்மேலும் நம்ம வளர்கிறதுக்கு நம்ம சீனிவாசன் நண்பர்கள் சங்கம் சார்பாக வந்து பாராட்டுதல் வந்து தெரிவித்துக்கொள்கிறோம்.
நாங்கள் மூணு தெரு இருக்கோம் இந்த ஊரில். இந்த ஊ மூணு தெரு மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக ஒரு குடும்ப விழாவாக தான் நாங்கள் அது பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். அது மென்மேலும் இப்போ இந்த வருஷம் ஐம்பது பேர்னா அடுத்த வருஷம் எழுபத்தஞ்சி, நூறு இளைஞர்களெல்லாம் இதில் முன்னே வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. வருங்காலங்களில் இந்த மாதிரி காரியங்களெல்லாம் இளைஞர்களும் இளம் பெண்களும் பெரியவர்களும் சேர்ந்து இன்னும் சிறப்பாக செய்யணும்ல ஆர்வத்தோடு.
Thank you sir. என்ன தோன்றுறது இதை பார்த்து, இந்த கோலம் பார்த்துட்டு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா? என்ன ஃபீல் பண்றீங்க?
பார்க்கறதுக்கு வந்து அட்ராக்டிவா இருக்கு.
பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு.
நல்லா இருக்கு பார்க்க.
அம்மா வாங்க.
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் நீங்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்களா? கோலங்கள்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லலாம்னு தோணுது?
இல்லை, சீரியஸாக இது இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நடத்துகிறோம். ஸோ எல்லோரும் ஒன்றா இருந்து ஹாப்பியாக
ஓகே, அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
நல்லா இருக்கு.
Okay, thank you
கூட்டிட்டு போவாங்க.
Jerry. Jerry, பியூட்டிஃபுல்லான கான்செப்ட். என்ன பண்றீங்க? What is that? என்ன?
நான் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் தான் கலந்துக்கிட்டேன். டெலிவரிக்கு வரப்போ தான் ஃபஸ்ட்டு ரங்கோலி போட்டேன். அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன். அப்போ அப்துல் கலாம் வரைஞ்சிருந்தேன் இந்தியாக்குள்ளே. இப்போ வந்து இப்போ டே பை டே நியூஸில் நம்ம டெய்லி கேள்விப்படுறது வந்து sexual harassment, that is one of the என்ன சொல்கிறது, நியூஸ் ஓப்பன் பண்ணாலே இதுதான் நியூஸுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் வந்து எப்படி இதை ஓவர் கம் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக.
Okay, thank you, thank you Jerry. Okay.
திருவாளர்.